அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலதாமதமாக காணொளி வெளியாகிறது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் தாதாபாய் நவ்ரோஜியோட பிறந்த தினம் என்று. சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து செல்லும் வகையில் இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவிய தாதாபாய் நவ்ரோஜி பிறந்த தினம் என்று. பம்பாயில ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு, அதாவது இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, நூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கிறாரு. நம்ம ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தைந்த மைண்ட்ல வச்சிருக்கும் போது ஏதோ பெரிய வருஷம், ஏதோ ரொம்ப பழசு அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. அது ரொம்ப நினைவில் வைத்துக் கொள்வது ரொம்ப சிரமமா இருக்குன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அந்த ஃபீலை உடைக்கணும் அப்படின்னு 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 என்ன பண்ணணும் அப்படின்னா, நடப்பு வருஷத்தை ஐம்பது, இருபத்தைந்து, ஐம்பது, எழுபத்தைந்து, நூறு அந்த அடிப்படையில் நாம் வகுத்து பிரித்து பார்த்து கொண்டால் எளிமையாக நினைவில் வைத்துக் கொள்ளலாம். எனவே ஆய் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு முன்னாடி இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இவர் பிறந்திருக்கிறார் தாதாபாய் நவ்ரோஜி. அந்த இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவர் மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக இருந்திருக்கிறாரு. அப்ப நம்மளுமே ஒரு இருநூறு வருஷத்துக்கு அப்புறம் பேசப்படணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக இருக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் இதோட நோக்கம். ஓகே, பம்பாயில ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஐந்துல பார்சி குடும்பத்தில் பிறந்தார். நான்கு வயதில் தந்தையை இழந்தார். பார்சி அப்படின்றது அது ஒரு வகுப்பு. அந்த தமிழ்ல சொல்லுவாங்க சில விஷயங்களை, அதை நான் ஒழிக்க விரும்புறேன். ரெண்டே ரெண்டு எழுத்து, இறுதி எழுத்து தீன்னு முடியும், குறில் எழுத்து, அதை நான் ஒழிக்க விரும்புறேன். அதனால அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பல. பார்சின்ற ஒரு வகுப்புன்னு நான் இங்க சொல்ல விரும்புறேன். இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுல ஒரு பல சடங்கு முறைகள் இருக்கு. அதுல இதுவும் ஒரு சடங்கு முறை. இந்த சடங்கு முறை வந்து மிக முக்கியமான ஒரு சடங்கு முறையா இருக்குது. யாருமே செய்யாத ஒரு சடங்கு முறையா இருக்கிறதுனால அந்த சடங்கு முறையை நம்ம சொல்ல ஒரு சொல்றேன். இல்லை, இறந்து போயிட்டாங்கன்னா சுடுகாட்டுல போயிட்டு அந்த பிணத்தை வந்து அப்படியே ஓப்பனா திறந்து வச்சிருவாங்க. அது எந்த வித ஆடை எதுவும் இல்லாம. அது வந்து பறவைகள் பட்சிகள் பீத்து கொத்தி தின்று எடுத்து எடுத்து தின்று விட வேண்டும். அப்பொழுதுதான் ஆத்மா சாந்தி அடையும் என்பது இந்த வகுப்பை சேர்ந்தவங்களோட நம்பிக்கை. இது வந்து ஒரு தகவலுக்காக சொல்லப்படுகிறது. இப்போ ஒரு ஒரு ஆசிரியரை பார்க்குறோம், அதை பற்றி நான் பல விஷயங்கள் படிச்சிருப்பேன், ஞாபகம் இருக்கும். அதில் சில விஷயங்கள் நம்ம சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஒரு பிணந்தூக்கியின் வாழ்க்கை குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்சி வகுப்பை சேர்ந்த மாலன் அப்படின்ற ஒரு எழுத்தாளர், பத்திரிகையாளர் இதை பற்றிலாம் விரிவாக எழுதியிருக்கிறார். ஒரு அதுதான் ஒரு முக்கியமான ஒரு இடைப்பட்ட தகவல்கள். இதை நாம் நினைவாற்றலில் வைத்துக் கொள்ளும் போது ஏதேனும் ஒரு வகையில் அந்த நூல் பெயரோ இல்லை இந்த வருடமோ எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு பயன்படும். அதுக்கடுத்து இந்த கதாபாத்திரம் தாதாபாய் நவ்ரோஜின்ற ஒரு கதாபாத்திரம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு போட்டித் தேர்வில் பயன்படுறதுக்காக நம்ம இதை சொல்றோம், அவ்வளவுதான். இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர். தாய்க்கு எழுத படிக்க தெரியாவிட்டாலும் மகனை நன்கு படிக்க வைத்தார். பம்பாய் என் எல்பின்ஸ்டன் கல்லூரி நிலையத்தில் கல்வி நிலையத்தில் பயின்றார்.
எல்பின்ஸ்டன் கல்லூரியில் கணிதம், இயற்கை தத்துவ உதவி பேராசிரியராக பணியாற்றினார். அக்கல்லூரியில் பேராசிரியர் பேராசிரியராக பணிபுரிந்த முதல் இந்தியர் இவர்தான். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டில் அரசியல் பயணத்தை தொடங்கியவர். ஆங்கிலேயர் ஆட்சியை தீவிரமாக எதிர்த்தார். மக்களுக்கு கல்வியறிவு வழங்கவும் விடுதலை வேட்கையை எழுப்பவும் ஞான் பிரச்சார் பொறுத்துக்கொள்ளு ஞான் அதான் ஞான் பிரச்சார் மண்டல், அறிவியல் மற்றும் இலக்கிய சங்கம், உடற்பயிற்சி பள்ளி, விதவையர் சங்கம் ஆகியவற்றை உருவாக்கினார். லண்டனுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்தில் சென்றார். முதல்ல போறாரு. முதல் இந்திய வர்த்தக சபை ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் தொடங்கினார். லண்டன் பல்கலைக்கழகத்தில் குஜராத்தி மொழி பேராசிரியராக பணிபுரிந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறில் கிழக்கிந்திய சங்கத்தை தோற்றுவித்தார். ஆங்கிலேய ஆட்சியில் இந்தியர்கள் படும் துன்பம் குறித்து தன் பேச்சுக்கள், கட்டுரைகள் மூலம் இங்கிலாந்து மக்களுக்கு விளக்கினார். இந்திய தேசிய சங்கத்தை சுரேந்திரநாத் பானர்ஜியுடன் சேர்ந்து கல்கத்தாவில் ஆரம்பித்தார். ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் மற்றும் உமேஷ் சந்திர பானர்ஜியுடன் இணைந்து இந்திய தேசிய காங்கிரஸை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தில் உருவாக்கினார். ஒரே குறிக்கோளை கொண்டிருந்த இந்திய தேசிய சங்கம், இந்திய தேசிய காங்கிரஸ் ஆகிய இரண்டும் ஒன்றிணைக்கப்பட்டன. இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். பம்பாய் சட்டப்பேரவை உறுப்பினராக ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தைந்து முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தெட்டு வரை பணியாற்றியிருக்கிறார். பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் தொண்ணூத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்து வரை இருந்திருக்கிறார். இந்தியர்களின் துயரத்தை நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார். காங்கிரஸ் தலைவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இரண்டாக பிரிந்த பொழுது சூரத்து பிளவுன்னு சொல்லுவாங்க. வங்க பிரிவினை இருந்துச்சு, சூரத்து பிளவும் இருந்துச்சு. வங்க பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து, சூரத்து பிளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. வங்கம், அந்த வங்கம்னா அந்த வங்க வங்கத்துல மேற்கு வங்கத்திலேயோ இல்லை வங்காள தேசத்திலேயோ காங்கிரஸ் என்ற ஒரு அமைப்பு வந்து இரண்டா பிரிகிறது. அது மாதிரி ரெண்டு தடவை பிரிவாங்க, ரெண்டு தடவை இணைவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் பிரிந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் இணையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பிரிந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் இணையும். இதுதான் தகவல். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இரண்டாக பிரிந்த போது மிதவாதியின் மிதவாதிகளின் பக்கம் இருந்தார். எக்ஸ்ட்ரீமிஸ்ட் மாடரிஸ்ட் மாடர் மாடரேஷன் மாடரேஷன் அப்படின்னா மிதவாதம், எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னா தீவிரவாதம், டெரரிசம்னாலும் தீவிரவாதம். அது வந்து நாட்டை அழிக்கிற டெரரிசம் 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 வேறு, தீவிரவாதம் வேறு. இது வந்து கட்சிக்குள்ள ஏற்படுற ஒரு எக்ஸ்ட்ரீமிசம் வேறு. அதுக்கு தான் நம்ம அந்த வார்த்தைகளை ஆங்கிலத்தில் வேறுபடுத்தி சொல்றாங்க. காந்தியடிகள், திலகர் போன்ற பெருந்தலைவர்களின் வழிகாட்டியாக திகழ்ந்தவர். இவரது பொருளாதார கருத்துக்கள் ஆழமானவை, செறிவு நிறைந்தவை. இந்தியாவின் ஆதார வளங்கள், நிதி ஆதாரங்கள் ஆதாரங்களை வெள்ளையர்கள் கொள்ளை கொண்டதை புள்ளி விவரத்துடன் எடுத்துக் கூறினார். இந்தியர்களின் தனிநபர் வருமானம் வெறும் இருபது தான் என்று ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதில் சுட்டிக்காட்டினார்.
இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள், இராணுவத்தினர், முதலாளிகள், வணிகர்கள் அடங்கிய முதல் பிரிவினர் தங்கள் வருமானம் முழுவதையும் இங்கிலாந்துக்கு எடுத்துச் சென்று அங்கு செல்வத்தை குவிக்கின்றனர். மற்றொரு பிரிவான ஏழைகள், விவசாயிகள், சுரண்டப்படும் பெரும்பான்மை மக்கள் பெரும் துன்பத்தில் வரும் துன்பத்திலும் வறுமையிலும் வாழ்கின்றனர் என்றார். அதான் உண்மை. இன்னைக்கு அப்படித்தான் திருட்டு பயலுக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Poverty and un British rule in India என்ற தனது நூலில் பிரிட்டிஷாரின் கொடுங்கோல் ஆட்சி பற்றிய உண்மைகளை அம்பலப்படுத்தினார். காங்கிரஸ் இயக்கம் பெரும் அரசியல் இயக்கமாக வளர்ச்சி அடைந்ததில் இவரது பங்களிப்பு மகத்தானது. சுயராஜ்ய கொள்கையை முதன் முதலில் பிரகடனம் செய்த பிரகடனம் செய்த தாதாபாய் நவ்ரோஜி தொண்ணூத்தி ரெண்டு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினேழுல முதலுலகப் போர் முடிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல சம்பாரான் சத்தியாகிரகம் நடக்கும். முதலுலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு பதினெட்டு முதலுலகப் போர் முடியாது, முதல் முதலுலகப் போர் நடந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு பதினெட்டு முதலுலகப் போர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல சம்பாரான் சத்தியாகிரகம், அது ஒரு முக்கியமான ஒரு சந்தியா சத்தியாகிரகம் பீகார்ல நடக்கும். அதை காந்தி முன்னின்று வழி நடத்துவார். அந்த வருஷத்துல இவர் மறைந்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.